தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரே நாளில் கோடீஸ்வரியான பாசிமணி விற்ற பெண். ஒரே நாளில் கோடீஸ்வரியான பாசிமணி விற்ற பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சாலையோரத்தில் பாசி ஊசி விற்ற ஒரு பெண் ஒரே நாளில் கோடீஸ்வரியாகியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடைபெறுகிறது. அலகாபாத் பிரயாக்ராஜில் இந்த கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். இங்கு சாலை ஓர வியாபாரிகள் இந்த விழா நடக்கும் பொழுது கூடுவார்கள். பாசிகள், ஊசிகள், ருத்ராட்ச கொட்டை ஆகியவற்றை விற்பார்கள். நல்ல வியாபாரம் நடக்கும். அதில் மோனலிசா என்ற ஒரு பெண்மணி தன்னுடைய குடும்பத்தோடு கூடாரம் அமைத்து தங்கியிருந்து பாசிமணி விற்று வந்தார். அவள் ஒரு இளம்பெண். அப்பொழுது அந்த கும்பமேளாவுக்கு சென்ற மக்கள், இளைஞர்கள் அந்த பாசிமணி விற்ற பெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அவளுடைய அழகிலே மயங்கினார்கள். புகைப்படம் எடுத்தார்கள். ஒரே நாளில் இந்தியா முழுவதும் அந்த புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியாகி வைரலானது. அந்த பெண் இவர்களுடைய தொல்லை தாங்காமல் சிரித்து கொண்டே ஓடி ஒளிந்து கொண்டாள். ஒரே நாளில் வைரலானால் மோனலிசா. இந்த பெண்ணின் அழகை பார்த்த இந்தி திரைப்பட இயக்குனர் ஒருவர் தன்னுடைய திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார். அதற்கு சம்பளமாக 12 லட்சம் ரூபாய் கொடுத்தார். தற்பொழுது இந்தியா முழுவதும் மோனலிசா பிரபலமாகி வருகிறார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் கேரளாவில் பாபி செம்மனூர் அவர்கள் செம்மனூர் நகைக்கடை திறப்பு விழாவுக்கு மோனலிசாவை அழைத்தார். மோனலிசா விமானம் மூலமாக அழைத்து வரப்பட்டார். அந்த நகைக்கடையை மோனலிசா திறந்து வைத்தார். பின்பு அதன் உரிமையாளர் பாபி செம்மனூர் அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புமிக்க வைர நெக்லஸை மோனலிசாவுக்கு பரிசாக வழங்கினார். மோனலிசா இன்ப அதிர்ச்சியில் ஆழ்ந்தார். ஒரே நாளில் மோனலிசா கோடீஸ்வரியானார். மோனலிசா இந்தி திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். படங்கள் வெளியான பின்பு அவர் இந்தி திரைப்படங்களில் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான ஒரு கதாநாயகியாக வலம் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவருக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். சாலையோரத்தில் பாசிமணி விற்ற மோனலிசா ஒரே நாளில் கோடீஸ்வரி ஆகிவிட்டார். அதிர்ஷ்ட தேவதை அவரை அழைத்துச் சென்றுள்ளது.